Hi hello friends, welcome back to our channel Nisha's view. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா mutton chukka தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஸ்டாரு, 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக தனியா, கொஞ்சமாக காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு கடாயில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா எண்ணெய் ஊற்றி பண்ணிக்கலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றாம தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இதை வந்து குக்கரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக கல் உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு இதை வந்து நல்லா நம்ம ஒரு 5 விசில் வர வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு குக்கரை மூடி ஒரு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கடாயை சூடுபடுத்திக்கிட்டு நம்ம 2 பெரிய சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் வெட்டி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கடாயை வந்து சூடுபடுத்திக்கிட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கடலெண்ணெயில் செஞ்சால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டுமே சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு அதனால் வந்து லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன்.
வெங்காயத்தை நல்லா கிளறி கொடுங்க. அது நல்லா கொஞ்சம் நிறம் மாறி வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நான் கறியை 5 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியே போதும். நம்ம அதுலேயே கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வேக வைக்கலாம். கறி நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நான் நல்லா பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை அதுக்கப்புறம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தண்ணி வந்து வற்றி வரட்டும். தண்ணி பார்த்திங்களா நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து செட்டிநாட் ஸ்டைல் mutton chukka தான் நான் இப்போ வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். சால்ட்டு தேவைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. அது கூட இன்னும் கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக வச்சாச்சு. நல்லா சுக்காவாக சுண்டி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்தால் போதும். எனக்கு கொஞ்சம் ட்ரையாக தேவைப்படுறதுனால நான் கொஞ்சம் ட்ரையாக ஆக்கிக்கிட்டேன். உங்களுக்கு தண்ணி வேணும்னா, உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி பதத்தில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான mutton chukka தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு.